ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து ஒரு சவாரிக்கு வந்திருப்பாரு. அந்த ஆள்கிட்ட வந்து ரெண்டு ரவுடிங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. கடையை வந்து கம்மி ரேட்டில் எழுதி தர சொல்லி முத்து வந்து அந்த ரவுடிங்களை அடிச்சு விட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி என் பையன் ஃபாரின்ல இருக்கான்ப்பா, இந்த கடையை வந்து விற்கலான் இருக்கேன், ஒரு நல்ல திறமையான ஆள்கிட்ட விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து மனோஜை பற்றி திங்க் பண்ணுறாரு. வீட்டில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்ஸ் வந்து ஷோரூமு மனோஜுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜயா வந்து கரெக்டாக இருக்காது, அவன் பார்த்தாலே வில்லங்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த ஷோரூமை பார்க்கறதுக்காக வராங்க. ஷோரூம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருது. மனோஜ் வந்து ஓனர் சீட்ல உட்காந்துட்டு இருப்பாரு. முத்து வந்து இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரோகிணி வந்து மரியாதையா பேசுங்க, அவர் பிசினஸ் மேனா ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து சொல்றாங்க, எப்பவும் போலதானே அவர் பேசினாரு, மரியாதை கொடுக்காம பேசணும்ட்டு அவர் பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து ஓனர் வராரு. என்னப்பா கடையெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆ பிடிச்சிருக்கு, மேல பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து முத்துவை வந்து நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா வந்து அவங்க பேசிக்கிட்டவங்க நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிட்டு வந்துடுறாங்க. Thank you.